ட்ரெயின்னு சொன்னாலே உடனே அவங்க கலைஞர் திருட்டு ரயில் ஏறி வந்தது தான் ஞாபகத்துக்கு வந்துடும் அவங்களுக்கு. அதனால இவர் என்னடா டபுள் இன்ஜின்ட்டாரு, அது கொஞ்சம் வேகமாக போகும். அப்போது அதனோட அந்த ஆட்சியினுடைய பவர் எல்லா இடத்துலையும் பார்த்துருக்குறோம். இங்கே அதை எடுபட்டுரும் அப்படிங்கிற அந்த பயத்தில் டப்பா இன்ஜின்னு இவர் இன்னைக்கு தகடு தத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறார். எஃப்ஐஆர் இருந்தால் தான் அதனுடைய நோக்கம் என்னங்கிறது தெரிஞ்சு உள்ளே வருவாங்க. ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க, இதில் முகாந்திரம் இருக்குது, எஃப்ஐஆர் போடுங்கிறாங்க. எஃப்ஐஆர் போட்டால் அடுத்த செகண்ட் வர தயாராக இருக்குது இடி. கண்டிப்பாக வரிசையெல்லாம் உள்ளே போகிறாங்க. நீங்கள் பார்க்கத்தான் போறீங்க. கனிமொழி அக்காவை அறிவாலயத்தை கூட்ட பெருக்கத்தானே வச்சிருக்கிறீங்க. இது வரைக்கும் அந்த அக்காவுக்கு ஏதாவது கட்சியில பதவி கொடுத்துருக்கீங்களா?
எம்பி சார் அவங்க.
சார் எம்பியா இருந்து என்ன பண்றாங்க சொல்லுங்க?
தமிழச்சி தங்கப்பாண்டியன், கீதா ஜீவன் இருக்காங்க, சரிங்களா, மேயர் பிரியா இருக்காங்க. இவங்க எல்லாருமே பெண்கள் தான் சார்.
அவங்க எல்லாம் யா யாருடைய குடும்பத்துல இருந்து வந்திருக்காங்கன்னு பாருங்க. திமுகவோட வாரிசுக்கு தானே எல்லாருமே. அதே மாதிரி மகளிர்ல மகளிருக்கு பாருங்க, இல்ல இருங்க,
எப்படி சார் பஸ் பஸ்ஸுக்கு வந்து பஸ் வந்து இன்னைக்கு கூட பாருங்க, புதுசா வந்து ஒரு பிங்க் கலர் பஸ் விட்டுருக்காங்க, பெண்கள் கஷ்டப்படாம போகணுங்கிறதுக்காக.
அதாங்க ஏற்கனவே இருக்கிற வண்டி எடுத்து ஓட்ட உடசல் வண்டி எடுத்து முன்னாடி பின்னாடி பெயிண்ட் அடிச்சு அனுப்புவாங்க. போற வழியில ரெண்டு டயர் ரெண்டு பக்கம் கழண்டு போகும். அதுதான் நடக்க போகுது. விசில் எடுத்து ஊதி பாக்குறாரு. வீட்டுக்குள்ளேயே உட்காந்து நாலு பக்கம் நாலு பக்கம் ஊதி பாக்குறாரு, காங்கிரஸ் வருமான்னு பாக்குறாரு. இப்படி வீட்டுக்குள்ளேயே உட்காந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி வீட்டுக்குள்ளேயே வந்து விசில ஊதிட்டு இருக்கிறார். வெளியில வந்து ஊதுக்க பிகில வெளியில அப்பதான் மக்களுடைய தெரியும், மக்கள் இன்னைக்கு என்ன மாதிரி இருக்கிறாங்க, எந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறாங்கிறது மக்களுடைய களத்துக்கு வந்தா தாங்க தெரியும்.
ஆனா
நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள போன விஜய் இன்னைக்கு தான் வந்திருக்காரு.
மக்களுடைய கருத்து கண்டிப்பா.
மூணு மாசம் நீங்க என்ன பண்ணீங்க? நாங்க வந்தோம்னா ஊழல் பண்ண மாட்டோம். வண்டி வாங்கின வண்டிக்கே டாக்ஸ் கட்டாத ஆளு தானே சார் நீங்க. நீங்க எப்படி சார் நீங்க வந்து ஊழல் பண்ண மாட்டேன்னு சொல்றீங்க?
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று வந்து நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவை சார்ந்த விபின் பாஸ்கர் அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
டப்பா என்ஜின் என்னைக்குமே ஓடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் எடுபடாது ஓடாது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம நாங்க செஞ்சே காட்டுவோம் அப்படின்னு மதுரை மாவட்டம் ஃபுல்லாவே வந்து போஸ்டர் ஒட்டி இருக்காங்க. இதுக்கு வந்து தமிழக பாஜகல இருந்து பெண்கள் உட்பட அந்த ஏரியா மக்களும் சேர்ந்து அந்த போஸ்டரை கிழிச்சு அதை எடுத்துட்டு போய் காவல் நிலையத்தில் வந்து ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
அதாவது ரயில்னாலே அவங்களுக்கு பயம். ஏன்னா திருட்டு ரயில் ஏறி வந்த கூட்டம் தானே. அதனால ட்ரெயின்னு சொன்னாலே உடனே அவங்க கலைஞர் திருட்டு ரயில் ஏறி வந்தது தான் ஞாபகத்துக்கு வந்துடும் அவங்களுக்கு. அதனால இவர் என்னடா டபுள் இன்ஜின்ட்டாரு, அது கொஞ்சம் வேகமாக போகும். அப்போது அதனோட அந்த ஆட்சியினுடைய பவர் எல்லா இடத்துலையும் பார்த்துருக்குறோம். இங்கே அதை எடுபட்டுரும் அப்படிங்கிற அந்த பயத்தில் டப்பா இன்ஜின்னு இவர் இன்னைக்கு தகடு தத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறார். முதல்வர் அவர்களுக்கு பயம் வந்துருச்சு உண்மையாலுமே. அதனாலதான் அவங்க நிர்வாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா சிறுபுள்ளத்தனமா டப்பா அஞ்சுன்னு டப்பா அஞ்சுன்னு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. திருட்டு ரயில் ஏறி வந்த கூட்டம் அது, புரியுதுங்களா? ஊழலை மட்டுமே குறிக்கோளாக வச்சு ஒரு குடும்பத்தை மட்டுமே முன்னேற்ற அந்த நோக்கத்துக்காக கட்சி ஆரம்பிக்கப்பட்டு இன்னைக்கு அந்த கட்டமைப்பில் இருக்குது கம்பெனி. அது அவங்களுடைய லாபம் என்ன? இன்னைக்கு லாபம் என்ன? டாஸ்மார்க் மூலமா நம்மளுக்கு எவ்வளோ வந்தது, பத்திரப்பதிவு மூலமா மூர்த்தி அவர்கள் நம்மளுக்கு எவ்வளோ கொடுத்தாரு, இப்படி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் போக்குவரத்து துறை மூலமா நம்மளுக்கு எவ்வளோ வந்தது, இப்படிங்கிற அந்த கணக்கு தவிர இந்த மக்களுடைய நலனில் எங்கேயாவது அக்கறை இருக்கா அவங்களுக்கு? எப்போ பார்த்தாலும் பொய் தானே பேசுறாரு. மீ மீட்டிங் ஆரம்பிச்சோன்னே பெண்களுக்கு பாதுகாப்பாமா பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடுங்கிறார். அது உண்மையா? தமிழ்நாட்டு பெண்களை கேட்டால் சொல்லிடுவாங்க. போகிற பக்கமெல்லாம் அமைச்சர்கள் இன்னைக்கு வந்து துரத்துற அளவுக்கு இன்னைக்கு நிலைமை இருக்குது. அப்புறம் அப்படி இருக்கும்போது ட்ரெயின்னால அவங்களுக்கு பயம்தான். திருட்ரெயில் அந்த கூட்டத்துக்கு மோடி அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையை கேட்டதுலேருந்து அலர்ஜி ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அது சரியான கூட்டம். நீங்கள் அந்த பார்த்துருப்பீங்க, அந்த மதுராந்தகத்தில் நடந்த கூட்டங்கிறது வந்து தமிழ்நாட்டு வரலாற்றை மாற்றத்துக்கு முதல் படி, அது துவக்கம் நாள்.
இல்ல
அது நீங்க பார்த்துருப்பீங்க, அங்க உள்ள இருந்த கூட்டத்தை விட அங்க வந்திருந்த வெளியில இருந்த கூட்டம் ஜாஸ்தி. ஏன்னா இடம் பத்தலைங்க. ஒரு இந்த பக்கம் ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டரு, அந்த பக்கம் சைடில் அந்த மீட்டிங் நடந்ததுக்கு அந்த பக்கம் சைடில் திண்டிவனம் சைடில் ஒரு இருபது கிலோமீட்டருக்கு ரோடே ஸ்தம்பித்து போய் கிடந்தது. அவ்வளோ வண்டி வாகனங்கள். கண்டிப்பாக உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்க. இவருக்கு ஏற்கனவே பயம். இந்த கூட்டத்தை பார்த்தோன்னே அவர் பயந்துட்டார். அதனால அவர் புலம்பல ஆரம்பிச்சிட்டார்.
ஆனா மோடி அவர்கள் வந்து பெருசா திமுகவை எதுவும் திட்டின மாதிரி தெரியல, பெருசா எதுவும் கண்டென்ட் கொடுத்த மாதிரியும் தெரியல. ஆனாலும் ஏன் இந்த பயம் வந்து அவங்களுக்கு?
ஏன்னா இந்த இங்கே பாஜகங்கிற கட்சி உள்ள வந்து
ஏன்னா எந்த ஒரு பெரிய ஆக்ஷனுமே இப்ப மத்திய அரசாங்கம் எடுக்கவே இல்லையே திமுக மேல.
இல்லைங்க, இனி ஆரம்பிப்போம் கண்டிப்பாக. நடக்காதுன்னெல்லாம் சொல்ல முடியாது.
ம்
ஆல்ரெடி நேரு அவர்கள் மேலே இடியுடைய அந்த லெட்டரெல்லாம் அனுப்பியிருக்காங்க, டிஜிபி அனுப்பியிருக்காங்க. நீங்கள் வந்து அது பாருங்க, ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. குற்றம் பண்றவங்க மட்டும் குற்றவாளி கிடையாது, குற்றத்துக்கு துணை நிற்கிறவங்களும் குற்றவாளி தான்.
அப்படின்னா பாஜகவே சொல்றீங்களா?
இல்லை, நீங்கள் எப்படி வேணா சொல்லலாம். அதாவது நீங்கள் அப்படித்தானே பேசுவீங்க, மீடியாக்கெல்லாம் அப்படித்தான் பேசுவீங்க, பாஜக அப்படிங்கிற அந்த கோட்பாட்டில் வந்து நின்றுவீங்க.
இல்ல, இந்த மாதிரி இடி வந்து ஏற்கனவே மூன்று லெட்டர் கொடுத்துட்டாங்க கே நேரு மேல.
எஃப்ஐஆர் போடாம எஃப்ஐஆர் இல்லைங்க எஃப்ஐஆர் போடாம எஃப்ஐஆர் போடாம இடி உள்ள வர முடியாது, புரியுதுங்களா?
அப்ப ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கணும்னு மத்திய அரசாங்கமும் வந்து ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கணும்ல. உம்
எஃப்ஐஆர் போடுங்கிறாங்க, முகாந்திரம் இருக்கு, எஃப்ஐஆர் போடுங்க அப்படிங்கிற.
இப்ப அந்த வழக்கு விசாரணையில் இருக்கு அப்படின்னு வழக்கறிஞர் சொல்லும் பொழுது கூட நீதிமன்றம் இந்த கேள்வியை எழுப்பியிருக்கு. எஃப்ஐஆர் போட்டிருக்கா, எந்த நிலையில இருக்கு அப்படின்னு இன்னும் போடல. போடாமையே எப்படி இந்த வழக்கு வந்து ஆஹ் விசாரிக்கிறீங்க அப்படின்னு எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு லஞ்ச ஒழிப்பு துறையில வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு ஒரு கண்டனத்தை உயர் நீதிமன்றம் ஆஹ் சொன்னாங்க.
அதுதாங்க திமுக திமுக அரசாங்கம் செய்ய மாட்டாங்க, புரியுதுங்களா?
ஆனா இப்போ இந்த ஊழல் லிஸ்ட்
ஏன்னா அவங்க கீழே இருக்கக்கூடிய நீங்க பார்த்துருப்பீங்க, அவர் வந்து அதாவது அந்த கூட்டத்தை பெரிய அளவில் நடத்தக்கூடிய ஒரு அருமை தளபதி அவர். யாருக்கு? ஸ்டாலின் அவர்களுக்கு கே என் நேரு அவர்கள். அதனால அவர் கண்டிப்பா எஃப்ஐஆர் போட விட மாட்டார். புரியுதுங்களா? தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு ஒரு வீடியோ வேணா போடுவார். இடியை பொறுத்த வரைக்கும் எஃப்ஐஆர் போட்டால் அடுத்த செகண்ட் இருப்பாங்க இடி. புரியுதுங்களா? கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும். அதுல எந்த விதமான மாற்று கருத்து.
ஏன் சார்
நிறைய பேர் ஜெயிலுக்கு போறதை நீங்க கண் கூட பார்க்கத்தான் போறீங்க.
இப்போ ஒரே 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 ஒரு நிமிஷம், நீங்க சொல்வது போல இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகட்டும், சரிங்களா, இப்போ வந்து பதவி ஏற்க போகக்கூடிய நிலையில இருந்த சசிகலாவாகட்டும், உடனடியாக மத்திய அரசாங்கம் வந்து ஆக்ஷன் எடுத்தாங்க. அப்ப நீங்க சப்போர்ட் பண்றாங்கன்னு சொல்றீங்க, அப்ப பாஜக தான் சப்போர்ட் பண்ணுதா? உடனடியாக ஆக்ஷன்ல இறங்க வேண்டியது யாரு? மத்திய அரசாங்கம் இறங்கி இருக்கலாம் இல்லையா? ஏன் அதை செய்யாம இன்னை இப்போ வரைக்கும் தாமதம்னு?
அதைத்தான் நான் சொன்னேன் முன்னிருந்து உங்களுக்கு உங்களுக்கு அதான் சொன்னேன் நான்.
உம்
இடியை பொறுத்த வரைக்கும் எஃப்ஐஆர் கம்பல்சரியாக வேணும். எஃப்ஐஆர் இருந்தால் தான் அதனுடைய நோக்கம் என்னங்கிறது தெரிஞ்சு உள்ளே வருவாங்க. ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க, இதில் முகாந்திரம் இருக்குது, எஃப்ஐஆர் போடுங்கிறாங்க. எஃப்ஐஆர் போட்டால் அடுத்த செகண்ட் வர தயாராக இருக்குது இடி. கண்டிப்பாக வரிசையெல்லாம் உள்ளே போக போகிறாங்க. நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க. இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கிறோம், கண்டிப்பாக நடக்கும்.
ரெண்டாவது லெட்டருக்கு அஞ்சாம் தேதி ஒரு பதில் சொல்லணும்னு வந்து உயர்நீதிமன்றம் சொன்னது, பதில் எதுவும் வரல. இருபத்தி எட்டாம் தேதி நாளைக்கு கே நேருடைய மூன்றாவது கடிதத்திற்கு ஒரு பதில் வேணும் அப்படின்னு டிஜிபிக்கும் வந்து தமிழக அரசுக்கும் வந்து ஒரு கண்டனத்தையும் கொடுத்திருக்காங்க, ஒரு எச்சரிக்கையும் கொடுத்திருக்காங்க. இப்ப வரைக்குமே எதுவுமே கிடையாது. ஆனாலும் வந்து உங்களுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கொடுத்தாரு இல்லையா, ஊழல் பட்டியல் வந்து திமுகவினுடைய ஒண்ணு ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து கண்டிப்பா மத்திய அரசாங்கத்திற்கு தானே போயிருக்கும். அப்ப ஏன் இப்ப வரைக்கும் வந்து தாமதம்னு தான் அந்த கேள்வி எழுப்புறோம் நாங்க.
நான் முன்னிருந்தே சொல்கிறேன் நான் உங்ககிட்ட, எஃப்ஐஆர் போடாமல் யாரும் உள்ளே வர முடியாதுங்க. இந்த ஒரு கேஎன் நேரு விஷயத்தில் மூணாவது லெட்டருக்கும் எஃப்ஐஆர் போடுங்க, நீங்களும் முதல் நீங்களும் குற்றவாளி தான் அப்படின்னு அவங்க லெட்டர் போட்டிருக்காங்க. அதாவது டிஜிபி அவர்களுக்கு எழுதுன கடிதத்தில் அதுதான் இருக்கு, முதல் எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு.
ம்
இந்த தடவை ஹைகோர்ட்டே வந்து எஃப்ஐஆர் போட வச்சிருவாங்க. புரியுதுங்களா? இப்ப இப்ப வேற வழி கிடையாது. ஏன்னா இந்த இப்ப இந்த இந்த வழக்கு ஹைகோர்ட்ல இருக்கு.
ம்
ஹைகோர்ட்டே கேட்க போறாங்க, ஏன் போட மாட்டேங்கிறீங்க, நீங்க போட போறீங்களா நான் போட வைக்கவா அப்படின்னு கேட்க போறாங்க. நடக்க போகுது. இதுக்கப்புறம் பாருங்க ஆட்டம் வேற மாதிரி இருக்க போகுது. ஒவ்வொரு தளபதிகளா யார் ஸ்டாலின் அவர்களுடைய ஒவ்வொரு தளபதிகளும் நீ ஜெயிலில் தான் இருப்பாங்க. அவர் ஏதாவது அமைச்சரவை மீட்டிங் பண்றதா இருந்தா கூட புழல் ஜெயிலையோ திகார் ஜெயிலோ தான் போய் பண்ண முடியும். அதுதான் நடக்குது.
இப்போ மாதத்திற்கு ஒரு முறை ஆஹ் மாநாடு போடக்கூடிய அளவுக்கு கொள்கையும் கோட்பாடுகளையும் மக்களிடத்தில் வந்து வெளிப்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரே கட்சி ஆஹ் திமுக தான் அப்படின்னு வந்து உதயநிதி பெருமிதமாக சொல்லிட்டு, வெக்கமாவே இல்லையா மோடிக்கு? பெண்கள் கிட்ட வந்து எப்படி உங்களால ஓட்டு கேட்க முடியுது? பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது நாங்க, ஓட்டு கேட்கறது மட்டும் நீங்களா?
அதாவது உதயநிதி அவர்களுக்கு மண்டையில மூளை இல்லைங்கிறது தெளிவா தெரியுது. நீங்க வந்து கனிமொழி அக்காவை அறிவாலயத்தை கூட்ட பெருக்க தானே வச்சிருக்கிறீங்க. இது வரைக்கும் அந்த அக்காவுக்கு ஏதாவது கட்சியில பதவி கொடுத்துருக்கீங்களா?
எம்பி சார் அவங்க.
சார் எம்பியா இருந்து என்ன பண்றாங்க? என்ன பண்றாங்க சொல்லுங்க? வேற என்ன பண்றாங்க? அந்த ஒரு பதவியை மட்டும் கொடுத்து வச்சிருக்கிறீங்க. அந்த கருணாநிதி அவர்களுடைய புதல்வியங்காட்டி அந்த பதவி இல்லைன்னா அதுவும் கூட கிடைச்சிருக்காது. அவங்கள கட்சியுடைய தலைவராக்கியிருக்கீங்களா? இல்ல அந்த இந்த தமிழ்நாட்டுடைய முதல்வர் ஆக்கியிருக்கீங்களா? பெண்களுக்கு உரிய மதிப்பு கொடுக்கறது இல்லைன்னு மோடி பார்த்து சொல்றார். மோடி அவர்கள் ரேகா குப்தா அப்படிங்கிற ஒரு பெண்மணியை டெல்லியினுடைய முதல்வர் ஆக்கியிருக்கார். திரௌபதி முர்மு அவர்களை இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் ஆக்கியிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி ஆபரேஷன் சிந்தூர்ல உலகமே வந்து யார் பதில் சொல்ல போறாங்க, யார் அந்த செய்தியை சொல்ல போறாங்க அப்படிங்கிற இடத்துல ரெண்டு பெண்மணிகளை கொண்டு வந்து நிப்பாட்டி பதிலடி கொடுத்தார். சரிங்களா? பெண்களுக்கு பெண்களை வந்து சக்தியா பாக்குறார். சரிங்களா? ஆனா இங்க என்ன பண்றானுங்க, ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு துரைமுருகனுடைய மகன் கதிரானந்த் என்ன சொல்றாரு, பேரலவள்ளி போட்டையா, பூசி மொழிக்கு வந்து நிக்கிறியா, இது யாரு காரணம், நாங்க கொடுத்த ஆயிரம் ரூபாய் தானே அப்படிங்கிறார். அப்புறம் பஸ் மகளிருக்கு இலவச பஸ் திட்டத்தை அறிவிச்சுக்கிட்டு என்ன கேட்குறாங்க, ஓசியில போனையா, ஓசியில நல்லா இருந்ததா, போன போறதுக்கு சுகமா இருக்குதா அப்படின்னு கிண்டல் பண்றது யார்? இவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து நின்றுக்கிட்டு மோடி அவர்களை பத்தி பேசுவாங்களா? மோடி அவர்கள் தன்னுடைய மக்களை எல்லாரையும் தன்னுடைய மகளா பாக்குறார், பெண்களுடைய சக்தியா பாக்குறார், கடவுளுடைய வடிவமா பாக்குறார். அதனாலதான் அவர் எல்லா இடத்துலையும் பெண்களுக்கு உண்டான முன்னுரிமையை கொடுக்கிறார். இன்னைக்கு தமிழ்நாட்டுல கூடங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர்ல ஒன் தேர்ட் மகளிர். இன்னைக்கு அது திமுக சாத்தியமாயிருக்கா? முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் பேசிட்டு வந்தாங்கல்ல. இன்னைக்கு பாராளுமன்றத்தில் ஒரு சட்டம் நிறைவேறி இருக்குது. வரப்போற நாடாளுமன்ற தேர்தல் அது அது இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது.
தமிழச்சி தங்கப்பாண்டியன், கீதா ஜீவன் இருக்காங்க, சரிங்களா, மேயர் பிரியா இருக்காங்க. இவங்க எல்லாருமே பெண்கள் தான் சார்.
அவங்க எல்லாம் யா யாருடைய குடும்பத்திலிருந்து வந்திருக்காங்கன்னு பாருங்க, யாருடைய குடும்பத்திலிருந்து இருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்க அப்பா மினிஸ்டர், திமுகவோட வாரிசுக்கு தானே எல்லாருமே. சாதாரண குடும்பத்திலிருந்து வந்திருக்காங்களா? வானதி சீனிவாசன் அக்கா இன்னைக்கு தேசிய தலைவர் மகளிர் அணி, மகளிர் அணியில் எங்களுடைய பிரிவுல எங்க பாஜக இருக்கிறாங்க. அவங்க என்ன, அவங்க அப்பா என்ன பெரிய மினிஸ்டரா இருந்தாரா? ரேகா குப்தா அவங்களுடைய அப்பா மினி மினிஸ்டரா இருந்தாரா? திரௌபதி முர்மு அம்மா அவர்களுடைய அப்பா வந்து மினிஸ்டரா இருந்தாங்களா? என்ன பேசுறீங்க? தமிழச்சி தங்கபாண்டியனுடைய அப்பா யாருன்னு தமிழ்நாட்டுக்கே தெரியும். கனிமொழி அவங்களுடைய அப்பா யாருன்னு தமிழ்நாட்டுக்கே தெரியும். கீதா ஜீவனுடைய அப்பா யாருன்னு தமிழ்நாட்டுக்கே தெரியும். இவங்க எல்லாம் யாரு? அந்த கம்பெனியுடைய ப்ராடக்ட்டுங்க. ஆனா பாஜக யார்? சாதாரண மக்களுடைய பிரதிநிதிகளா இருக்கிறாங்க. இது இந்த லட்சணத்துல திமு திமுக காரன் பாஜக காரன் பத்தி பாஜகவை பத்தி பேச முடியுமா? அது மோடி அவர்களை பத்தி பேச முடியுமா?
ஆனா ஸ்டாலின் பேசியிருக்காருல்ல சார், உதயநிதி ஸ்டாலின் பேசியிருக்காரு.
பேசுறதுக்கு அருகதையே கிடையாதுங்கிற நான்.
ம்
வெக்கம், மானம், சூடு, சொரணை ஏதாவது இருந்தா கனிமொழி அக்காவை கட்சியினுடைய தலைவராக்கிட்டு பேசுங்க.
தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முதலமைச்சராக்கிட்டு பேசுங்க. இதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டீங்க. அந்த அக்காவை அறிவாளி வாசல பெருக்கிறதுக்கு கூட்டுறதுக்கு கோலம் போட வச்சுக்குவீங்க. வச்சுக்கிட்டு நீங்களாம் வெளியில வந்து பெண்ணுரிமை பத்தி பேசுவீங்களா?
மணிப்பூரை பற்றி கண்டு கொள்ளாத ஒரு பிரதமர் அவர்கள் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டு பெண்களை பத்தி பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்குன்னு அவரு கேட்கிறார்.
தமிழ்நாட்டுல அதாவதுங்க மணிப்பூர்ல வந்து அவர் சொல்லும் போதே சொல்லியிருக்கார், இருநூத்தி இருபது பேர் என்னவோ இறந்துருக்கிறாங்க அப்படின்னு பேசினார். அது என்னத்துல வன்முறையில, சரிங்களா? ஒரு ரெண்டு சமூகத்துக்கு இடையில வன்முறை நடக்குது. அங்க இதுவரைக்கும் இருநூத்தி இருபத்தி ஆறு பேர் என்னவோ இறந்துருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல என்ன வன்முறை நடக்குது? ஏன் செங்கல்பட்டுல நாற்பத்தஞ்சு பேர் செத்தான்? ஏன் கள்ளக்குறிச்சியில் அறுபத்தஞ்சு பேர் இறந்தாங்க? கரூர்ல ஏன் நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க? அஜித் குமார்ங்கிற நபர் ஏன் கஸ்டடி போலீஸ் கஸ்டடியில இறந்தாரு? என்ன வன்முறை நடக்குதுங்க? இது இது எல்லாம் தாண்டி எவ்வளவு அரசியல் கொலைகள் இங்க நடக்குது? நாலொரு மேனியும் பொழுதொரு வண்ணமா ஒரு கொலை நடக்கலையா? பெண்களுக்கு பாலியல் வன்முறை நடக்கலையா? அண்ணா யூனிவர்சிட்டியில இருந்து ஆரம்பிச்சு அண்ணா நகர்ல ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் நடக்கலையா? டெய்லி பேப்பர் திறந்தா பத்துல இருந்து இருபது செய்திகள் இந்த செய்தி வர்றது இல்லையா? இப்ப இங்க என்ன வன்முறை நடக்குதுன்னு கேட்கிறேன். திமுக எதை கட்டமைக்க பாக்குது? ஒரு பொய்யான பின்பத்தை கட்டமைக்க பாக்குது. இன்னைக்கு ஒரு கோர்ட்டு சொல்லியும் திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏத்தல. இது என்ன மாதிரியான ஒரு போக்குது? இவங்க எல்லாம் பேசுறாங்க மணிப்பூரை பத்தி. மணிப்பூர் இருக்கட்டும், நீங்க தமிழ்நாட்டுல என்ன பண்ணிருக்கீங்கன்னு கேட்கிறேன் நான். மோடி அவர்கள் அதானே கேட்டாரு, தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்குது, ஆமாவா இல்லையா? அதுக்கு பதில் சொல்ல முடியுமா? திராணி இருந்தா அதுக்கு பதில் சொல்லியிருக்கணும்.
அது
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னாரு மோடி அவர்கள். ஆமா இருக்கு இல்ல பேசணும்ல. ஏன் மணிப்பூரை பாருங்கிறீங்க? உங்களை தான் சார் கேட்கிறாங்க.
பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதில் முதலிடமாக இருக்கிறதே தமிழ்நாடு தான். நேற்று மேடையிலேயே வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாட்டிலேயே சொல்லியிருக்காங்கல்ல சார்.
அதுதாங்க அவங்க சொல்லுவாங்க.
நீங்க அங்க அந்த இடத்துல
ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா இல்லையான்னு பேப்பரை பார்த்தா தெரிஞ்சிருக்கும்.
இல்ல, அப்படி பாதுகாப்பு இல்லைன்னா நேற்று அவ்வளோ பெண்கள் வந்து திரளாக வந்து அலைமோதக்கூடிய அளவுக்கு கூட்டத்தை நீங்க பாத்திருப்பீங்கல்ல
அதாங்க இருநூறு ரூபாய் கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்காங்க, சரிங்களா? அந்த பெண்கள் ஓட்டு போடுவாங்களா? சரி, நீங்க சொல்றீங்க தமிழ்நாட்டுடைய பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு அவர் சொன்னார்ல. புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக நாங்க மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், அதனால இன்னைக்கு இருக்கிற பெண்கள் எல்லாம் வந்து காலேஜ் போறாங்க. இன்னைக்கு பிச்சை எடுக்கிற நிலைமை தானே வச்சிருக்கிறீங்க. நீங்க எழுபத்தஞ்சு வருஷமா ஆட்சி பண்ணி கிழிச்ச லட்சம் தானே இது. அந்த ஆயிரம் ரூபாய் வந்தா தான் காலேஜ் போக முடியுது. அதே மாதிரி மகளிர்ல மகளிருக்கு பாருங்க, இல்ல இருங்க,
சார்? பஸ் பஸ்ஸுக்கு வந்து பஸ் வந்து இன்னைக்கு கூட பாருங்க, புதுசா வந்து ஒரு பிங்க் கலர் பஸ் விட்டுருக்காங்க, பெண்கள் கஷ்டப்படாம போகணுங்கிறதுக்காக.
அதாங்க ஏற்கனவே இருக்கிற வண்டி எடுத்து ஓட்ட உடசல் வண்டி எடுத்து முன்னாடி பின்னாடி பெயிண்ட் அடிச்சு அனுப்புவாங்க. போற வழியில ரெண்டு டயர் ரெண்டு பக்கம் கழண்டு போகும். அதுதான் நடக்க போகுது, புரியுதுங்களா? இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காரு, நாங்க வந்து மாதமானா மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம். அதுல பெண்களை வந்து ரெண்டா பிரிச்சது யாரு? தகுதியுள்ள பெண்கள், தகுதி தகுதி இல்லாத பெண்கள் பிரிச்சது யாருன்னு கேட்கிறேன் நான். அவர் தானே பெண்களை அவமானப்படுத்தினது அவர் தானே. அந்த ஆயிரம் ரூபாய் நம்பிதான் அந்த குடும்பம் இருக்குன்னு சொன்னாரா இல்லையா? அந்த வீட்டு கணவனை டாஸ்மாக் கடவாசல்ல போதைக்கு அடிமையாக்கி கிடக்க வச்சுட்டு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாரு.
எத்தனை பேருடைய தாலி அறுத்தவர் இவர்? தெருவுக்கு அஞ்சு கடை, அஞ்சு டாஸ்மார்க் கடை திறந்து வச்சிருக்காரு. இதுதான் பெண்களை முன்னேற்றதா? இன்னைக்கு எத்தனை இடத்துல பெண் குழந்தைகளுக்கு பாலியல் வன்முறை நடக்குது, அதுக்கு எல்லாம் பதிவு இருக்கா? சொல்றாரு இவர், தமிழ்நாட்டிலேயே பாதுகாப்பான மாநிலம் இதுனா. அப்போ எந்த அளவுக்கு இவங்க உறக்கத்துல இருக்கிறாங்க பாருங்க. இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்குது அதுவே முதல்வருக்கு தெரியலையா? இவங்க வீட்டு ஃபேமிலி சேஃபா இருக்குது, அதுதான் அவர் தமிழ்நாடுன்னு நினைச்சிருக்கிறார். காலையில எந்திரிச்சோன்னையும் அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாம் கரெக்டா இருக்காங்களா, சேஃபா இருக்கிறாங்களா, அப்பாடா தமிழ்நாடு சேஃப் அப்படின்னு நினைச்சுக்கிறார். ரோட்டுல வெளியில வந்து பார்த்தா தானுங்க தெரியும். இருநூறு ரூபாய்க்கு கூட்டிட்டு வந்து மக்கள் உட்கார வச்சுக்கிட்டு இன்னைக்கு இருநூறு ரூபாய்க்கு தானே அந்த மக்கள் வர்றாங்க. அவங்களுடைய நிலைமையை நினைச்சு பாருங்க. அந்த இருநூறு ரூபாயில அந்த குடும்பம் நடத்தலாம்னு தானே வர்றாங்க. அப்படித்தானே இன்னைக்கும் அவங்கள பிச்சைக்காரர்களா கையேந்து வச்சது திமுக அரசாங்கம் தானே. அதுல கூட இந்த மீட்டிங்ல அவரை வர வாழ்க வாழ்கன்னு சொன்னா தான் சாப்பாடே தருவாங்கிறாங்க. அது கை குழந்தையோட எத்தனை பெண்கள் வந்திருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கிடையாது. அது மீட்டிங் முடிஞ்சுதான் சாப்பாடு கொடுப்பாங்களாம். இவங்க எப்ப வந்து மீட்டிங் முடிகிறது, எப்ப சாப்பாடு கொடுக்கறது? பாஜக கூட்டத்துல மதுராந்த கூட்டத்துக்கு போகும்போதே சாப்பாடு, வரும்போது ரிட்டர்ன் வரும்போது சாப்பிட்றதுக்கு உண்டான சாப்பாடையும் சேர்த்து கொடுத்தனாங்க.
ம்
வாழ்க வாழ்க மோ கோஷம் போட சொன்னோமா நாங்க? மக்கள் தன்னெழுச்சியா போட்டாங்க. ஆனா இவங்க கேட்டு வாங்குறாங்க. அதுவும் ஸ்டாலின் அவர்கள் வரும்போது வாழ்க வாழ்க கோஷம் போட்டாதான் அந்த அளவுக்கு கேட்டு வாங்குற அளவுக்கு தான் இன்னைக்கு திமுக இருக்குது. அந்த இருநூறு ரூபாய்க்கு இன்னைக்கு கையேந்த வச்சது யார்? திமுக அரசாங்கம் தானே. அந்த ஸ்டேஜ்லயே பேசுறாரு அவர். புதுமை பெண்களுக்கு நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், அதனால காலேஜ் போறாங்க. நான் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், அதனால மகளிர்கள் செல்வ செழிப்போடு வாங்க வாழ்றாங்க. வாழ முடியுமா? மாசம் பூரா கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கிற காசை ஒரே நாள்ல டாஸ்மார்க்கில் பிடிங்கிடுறீங்க. ஆயிரம் ரூபாய் வரும்போதுதான் வாழ முடியும்னா இன்னைக்கு தமிழ்நாட்டு பெண்களை இவ்வளவு கீழ்த்தரமாக மாத்தியது யாருன்னு கேட்கிறேன். திமுக தானே. இவங்கெல்லாம் பேசுறதுக்கு அருகதை இல்லாதவர்.
அதான் சௌமியா அன்புமணி சொல்லியிருந்தாங்களே, மூவாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு எட்நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய் இந்த மூன்று நாட்கள்ல மட்டும் பொங்கல்ல வருமானம் வந்திருக்கு டாஸ்மாக்ல. ஆனா வருமானம் வரல அப்படின்னு தமிழக அரசு சொல்லிட்டு இருக்கு.
இருநூத்தி இன்னைக்கு காலையில கூட பேப்பர்லங்க இருநூத்தி பத்து கோடி ரூபாய் வருமானம் இந்த டாஸ்மார்க் உடைய வருமானம், ஒரே நாளுடைய வருமானம்.
டாஸ்மாக்ல ஒரே நாள் இல்லையா? ம்
இந்த இது இது எதுக்குன்னா டாஸ்மார்க்ல வருமானம் வர்றதுக்கு மீட்டிங் போடுறாங்க, எப்படி இன்க்ரீஸ் பண்ணலான்னு, இந்த மகளிர் எல்லாம் எப்படி முன்னேற்றலான்னு எங்க பிளான் பண்றாங்களா, அவங்களை எல்லாம் வந்து ஒரு ஒரு தொழில் முனைவோரா மாற்றக்கு ஏதாவது முயற்சி பண்றாங்களா?
தமிழகத்துலதான் பெண்கள் வந்து அதிகமாக வேலைக்கு போறாங்கன்னு நேற்று வந்து நான் இதை பெருமையா சொல்லியிருக்கேன். தமிழகம் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருச்சு, நான் பெருமைப்பட்டுக்கிறேன்னு சட்டப்பேரவையிலே சொல்லியிருந்தார் சார் தமிழக முதல்வர்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொழில் முனைவோரா மாறுங்கிறாங்க. நீங்க இன்னும் பத்துல இருந்து ஒரு ஐயாயிரம் பேத்துக்கு வேலை கொடுக்கக்கூடிய தொழிலதிபரா மாறுங்க பெண்களை எல்லாம் அப்படிங்கிறார். இவர் என்ன சொல்றாரு?
நீங்க வேலைக்கு போங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெண்கள் எல்லாம் அதிகமா வேலைக்கு போறாங்க அப்படின்னு என்ன அர்த்தம்? இங்க தொழில் முனைவோரா மாறல, எல்லாம் வேலைக்கு போகக்கூடிய பெண்களா தான் இருக்கிறாங்க. புரியுதுங்களா? இன்னைக்கும் இருநூறு ரூபாயில இருந்து ஐநூறு ரூபாய் வரைக்கும் வேலைக்கு போறக்கூடிய ஆளா தானே இருக்கிறாங்க. அப்படித்தான் நீங்க தமிழ்நாட்டுடைய நிலைமை இருக்குது. பாரத பிரதமர் நீங்க தொழில் முனைவோரா மாற்றுங்கிறார். நீங்க தொழிலதிபரா ஆகணுமா இல்ல அடுத்தவங்ககிட்ட போய் கையேந்தணுமா? அதுதான் இந்த தேர்தல். மகளிருக்கே கேட்கணும். மகளிரை பாஜக கேட்கக்கூடிய கேள்வி இதுவாக தான் இருக்கும். நீங்க இன்னும் இருநூறு ரூபாய்க்காக அடுத்தவன் கையை எதிர்பார்த்துட்டு இருக்க போறீங்களா, இல்ல இருபது பேத்துக்கு முப்பது பேத்துக்கு வேலை கொடுக்கக்கூடிய தொழில் அதிபரா மாற போறீங்களா?
கண்டிப்பா. இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் பேச மாட்டாரு பேச மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் அமைதியாகவே இருந்துட்டு இப்போ ஒரு மாநாடு நடத்தினாரு செயல் வீரர்கள் கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கூட்டத்துல கூட்டணி பத்தி அவர் பெருசா பேசவே இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்தது வந்து அவர் வேட்பாளர்களாகட்டும் அந்த பூத் கமிட்டி ஏஜென்ட் ஆகட்டும் யாரையுமே வந்து இன்னும் நிர் தீர் அவங்க யாரு அப்படிங்கறத இன்னும் நிர்ணயிக்கவே இல்லை. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல எல்லாரும் களத்துல போய் வேலை செய்யுங்க, நம்ம தனித்தே போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதிமுகவை ஊழல் கட்சி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. பாஜகவையும் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ஏற்கனவே கரூர் விவகாரத்துல அவர் தான் சப்போர்ட், நீங்க தான் சப்போர்ட் பண்ணீங்கன்னு அவருக்கு தெரியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழும்புது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
புரியுதுங்களா? யாருமே இல்லாத கடையில யாருக்கு டீ யாத்திரை பிகிலு அப்படிங்கிற அந்த கேள்வி இப்ப வந்துருச்சு. இவர் சொன்னார் இல்லையா, ஊழல் கட்சி ஏடிஎம்கே. சரி, அதுல இருந்து தானே சார் செங்கோட்டையன் வந்தாரு, அப்ப தெரியலையா உங்களுக்கு ஊழல் கட்சின்னு?
அவரு
அதுல இருந்து தானே சார் சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் வந்தாரு. நீங்க அவரை அவரை உயர்ந்த பதவியில் உட்கார வச்சிருக்கீங்களே, அப்ப தெரியலையா ஏடிஎம்கே ஊழல் கட்சின்னு?
இல்ல தவெக தூய கட்சிங்க சார்.
அதுதான் சொல்றேன் நான். அதுல இருந்து வந்து வர வர்ற வந்தாங்க இல்லையா, இப்ப ஏடிஎம்கே இன்னைக்கு தான் ஊழல் கட்சியா மாறுச்சா கேக்குறேன். அவருக்கு சொல்றாருல்ல, இன்னைக்கு தான் ஊழல் கட்சியா மாறுச்சா? அவர் வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு விசில் எடுத்து ஊதி ஊதி பாக்குறாரு, ஒரு செவத்தை பார்த்து ஊதுறார், ஏடிஎம்கே கூட்டணிக்கு வருமா ஊதி பாக்குறார். இல்ல பாஸ், அது பிஜேபியோட போயிட்டாங்க, இனிமேல் அவங்க உங்ககிட்ட வரமாட்டாங்க அப்படின்னு. அடுத்த பக்கம் திரும்பி இன்னொரு விசில் எடுத்து இவங்க வருவாங்களா, யாரு நம்ம டிடிவி அவர்கள் வருவாங்களா அப்படின்னா, இல்லைங்க அவரும் குக்கரும் நேரா ஏடிஎம்கே சைடு பிஜேபி கூட்டணிக்கு போயிட்டாங்க அப்படின்னு. இந்த பக்கம் இன்னொரு விசில் எடுத்து ஊதி பார்க்குறார், ஓபிஎஸ் அவர்கள் வருவாரா, இல்லைங்க அவர் ஏடிஎம்கே கூட பேச்சுவார்த்தையில் இருக்கிறாரு, அதனால அவரும் வரமாட்டாருங்க அப்படின்னு. இன்னொரு செவத்து பார்த்து ஊதுறார், விசில் எடுத்து ஊதி பார்க்குறாரு. வீட்டுக்குள்ளேயே உட்காந்து நாலு பக்கம் நாலு பக்கம் ஊதி பார்க்குறாரு, காங்கிரஸ் வருமான்னு பார்க்குறாரு. இப்படி வீட்டுக்குள்ளேயே உட்காந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி வீட்டுக்குள்ளேயே வந்து விசில ஊதிட்டு இருக்கிறார். வெளியில வந்து ஊதுக்க பிகில வெளியில, அப்பதான் மக்களுடைய தெரியும், மக்கள் இன்னைக்கு என்ன மாதிரி இருக்கிறாங்க, எந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறாங்கிறது மக்களுடைய களத்துக்கு வந்தா தாங்க தெரியும்.
ஆனா
நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள போன விஜய் இன்னைக்கு தான் வந்திருக்காரு.
மக்களுடைய கருத்து கண்டிப்பா
மூணு மாசம் நீங்க என்ன பண்ணீங்க? தொண்டரை பார்த்து சொல்றீங்க, போங்க மக்களை பாருங்க, போய் ஆட்சியை ஆட்சி அமைக்கக்கூடிய இடத்துல தாவக்க கொண்டு வாங்குறீங்க. இல்ல நீங்க யாரு சார்? நீங்க என்ன பண்ணீங்க?
நீங்க தமிழ்நாட்டுக்காக என்ன பண்ணீங்க?
மக்களோட கருத்தான விஜய்க்கு ஆதரவா தானே சார் இருக்கு.
ஆட்சி அமைக்கிறதுக்காக என்ன என்ன முயற்சி எடுத்தீங்க? ஆட்சி அமைக்கிறதுக்காக என்ன முயற்சி எடுத்தீங்க?
விஜய்க்கு ஆதரவா தானே இருக்கு.
எங்கள் கொள்கை எதிரி சார். உங்களோட கொள்கை என்ன? உங்களோட கொள்கை என்ன சார்? தெரியாது. நீங்க நாம் தமிழரோட போலான்னு பாக்குறீங்க. அவரு பெரியார போட்டு அடி அடி சாத்து சாத்துன்னு சாத்துறாரு. அதனால அங்கேயும் போக முடியல. என்ன என்ன கொள்கை உங்க கொள்கை? கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது,
கொள்கையே இல்லாத கட்சிங்கிறீங்களா?
எதுவுமே இல்லாத கட்சி. கடைசியில் அவர் மட்டும்தான் இருப்பார் அந்த கட்சியில, வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துருப்பார்.
ம்.
புரியுதுங்களா? மக்களோட மக்களா மக்களுடைய மனங்களை படிச்சவங்க தாங்க தலைவராக முடியும். வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு விசில் ஊதிக்கிட்டு சிறுபுள்ளத்தனமா நான் வந்துருவேன் நான் வர்றேன்னு சொல்லு இப்படின்னு சொல்றவர் எப்படி தலைவராக முடியும்னு கேட்கிறேன். நாற்பத்தி ஒரு பேர் இறந்து கிடக்குறாங்க. சரிங்களா? எங்களுடைய தலைவர்கள் களத்துல இருக்கிறாங்க. அண்ணாமலை அவர்கள் இலங்கையிலிருந்து வந்தார். நயினார் நாகேந்திரன் அவர்கள் பிரச்சாரத்துல இதுல இருந்தவர், அந்த பயணத்திட்டத்தில் இருந்தவர், சுற்றுப்பயணத்தில் இருந்தவர் உடனடியா களத்துக்கு போனார். மக்களோட மக்களா நின்னாங்க. மக்களுக்கு என்ன தேவைன்னு பார்த்தாங்க. அவங்க துயரத்துல பங்கெடுத்துக்கிட்டாங்க. இவர் வீட்டுக்குள்ள உட்காந்து விசில் ஊதிக்கிட்டு இருந்தார். நாற்பத்தி ஒரு பேர் இறந்து கிடக்குறாங்க, விசில் ஊதிட்டு கிடக்குறாரு வீட்டுல இருந்து.
ஆனா இவர் தனி பெரும்பான்மையாவே ஜெ- ஜெயிப்புன்னு சொல்லியிருக்காரு சார்.
அதுதாங்க, வீட்டுக்குள்ள உட்காந்தே ஜெயிச்சிருவார். வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு இவரே கணக்கு எழுதி பார்த்து ஜெயிச்சிருவார். இவர் கண்டிப்பா வீட்டை தாண்டி எங்கேயும் வெளியில போக மாட்டார்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு இந்த தேர்தலை விஜய் கட்சி புறக்கணிக்கும்னு நினைக்கிறேன். இப்படி நடக்கிறதெல்லாம் பார்த்தா அதுதான் நடக்க போகுது. மூணு மாசம் கழிச்சு இப்பதான் வந்திருக்காரு செயல் வீரர் கூட்டம். இவருடைய ஆவி இவருடைய மீட்டிங்ல எங்க எங்க இருக்கும்? பனையூர்ல இருக்கும், இல்லைன்னா மகாபலிபுரத்துல இருக்கும். இந்த ரெண்டை தவிர வேற எங்க நடக்குது?
ம்.
வீட்டுக்குள்ள நடக்கும், இல்லைன்னா அந்த நட்சத்திர ஹோட்டல்ல நடக்கும். அவ்வளவுதானே. நீங்க எப்ப சார் குப்பை பக்கம் போவீங்க? காலனி பக்கம் எப்ப போவீங்க?
ம்.
மக்களை போய் எப்ப சந்திக்க போறீங்க? அந்த மக்களுக்காக தானே வந்திருக்கிறீங்கன்னு சொல்றீங்க. நாங்க வந்தோம்னா ஊழல் பண்ண மாட்டோம். வண்டி வாங்கின வண்டிக்கே டாக்ஸ் கட்டாத ஆளு தானே சார் நீங்க. நீங்க எப்படி சார் நீங்க வந்து ஊழல் பண்ண மாட்டோம்னு சொல்றீங்க?
ம்.
நீங்க வாங்கின பணத்துக்கு சம்பளத்துக்கு டாக்ஸ் கட்டாத ஆள் தானே நீங்க.
அப்படின்னா அவரையும் ஊழல்வாதின்னு சொல்றீங்க.
அப்புறம் ஊழலோட முதல் ஆளே அவர் தானே.
ம். ம்.
அவர் கூட இருக்கிறாரு அவர் ஆதவ் அர்ஜுன். அவர் யாரு? லாட்ரி மார்ட்டினுடைய மருமகன். அவரு லாட்ரி மார்ட்டின் என்ன பண்ணார்? எத்தனை தடவை இடி ரைடு, எத்தனை எத்தனை ஆயிரம் கோடி அவர் கொண்டு போய் அபராதமா கட்டிட்டு வந்திருக்கிறார். அவரையெல்லாம் கட்சிக்குள்ள வச்சுக்கிட்டு நாங்க ஊழல் பண்ண மாட்டோம். அவரே சொல்றாரு, ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு, ஊழல் பண்ணலாம், ஆனால் மக்கள் சாகிற அளவுக்கு ஊழல் பண்ணக்கூடாது. இது என்னடா புது டெக்னிக்கா இருக்குது? நீங்க நாற்பத்தோரு பேரை கொன்னுட்டு தானடா வந்திருக்கிறீங்க, அப்புறம் என்ன?
அப்படின்னா ஊழலுக்கு வந்து ஒரு பெரிய உதாரணமா தவெக தான் இருக்குன்னு சொல்றீங்க.
தவெக தான் மெயின் காரணமே.
ம்.
தாவே சார் சுத்தியும் ஊழல்வாதிகள், இவரே ஒரு பெரிய ஊழல்வாதி.
இவர் வந்து சொல்றாரு ஊழல், நாங்கள் ஊழல் செய்ய மாட்டோம். மக்கள் நம்புவாங்களா?
செலவு பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ம்.
அவங்க அதான் சொல்றேனே, வீட்டுக்குள்ளேயே உட்காந்து கண்ணாடி பார்த்து விசில் அடிக்கிறவங்களுக்கு மக்களுடைய மனநிலை எப்படி புரியும்? ஏழை மக்களுடைய இன்னைக்கும் காலையில் எழுந்தோடனையும் தாய்மார்கள் குழந்தைக்கு பால் வாங்குற கூட காசு இல்லாம இருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த நிலைமைக்கு ஆளாக்குன்னு திமுக அதை பத்தி பேசுறாரா? இவர் சொல்றாருல்ல, அந்த இதுல கூட பேசி பேசும்போது சொன்னார், தமிழ்நாட்டுடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் நான் ஒருபோதும் விட மாட்டேன். சார், திருப்பரங்குன்றத்தில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன சார்? வீட்டுக்குள்ள உட்காந்து சாத்திடுவார் கதவை. ஏன் ஏன் பேச மாட்டார்? தமிழ்நாட்டுடைய பண்பாடு கலாச்சாரம் தானே அது. அதை பத்தி இன்னைக்காவது ஒரு வார்த்தை பேசியிருக்காரா? தீபம் ஏத்த சொல்லி ஹைகோர்ட் ஆர்டர், பாஜக சொல்லல தீபம் ஏத்துங்கன்னு, ஹைகோர்ட்டுடைய ஆர்டர். கொள்கை தலைவராக ஒரு அஞ்சு பேர் வச்சிருக்கீங்களே, அந்த அம்பேத்கர் வகுத்த சட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த சட்டப்பிரிவை பயன்படுத்தி ஹைகோர்ட் கொடுத்த ஆர்டர். அதுக்கு உங்க பதில் என்ன? தமிழ்நாட்டுடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் நான் ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டேன். அப்ப இது இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? இன்னைக்கு சொல்றாருல ஜல்லி, இப்ப நீங்க ஒண்ணும் இல்லைங்க, ஜல்லிக்கட்டு காளை நம்மளுடைய குடியரசு தின விழாவில தமிழ்நாடு அரசு உடைய வாகனத்துல இருந்தது.
நிச்சயம்.
அந்த ஜல்லிக்கட்டை தடை பண்ணது யார்?
ஆமா.
திமுக அரசாங்கம் தானே.
ம்.
இன்னைக்கு அதை பத்தி விஜய் பேசுவாரா?
அவங்கதான் அந்த விழா, அந்த ஜல்லிக்கட்டையே வந்து சிறப்பா நடத்தி முடிச்சாங்கல்ல சார். அரசு வேலை தரோம், அது இல்லாம கார் தரோம், பத்து லட்சம் ரூபாய் பணம் தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அதுதாங்க, அந்த அதை தடை பண்ணது யாருங்கிறது கேள்வி வருது இல்ல.
ம்.
நீங்க இன்னைக்கு போய் ஸ்டிக்கர் ஒட்டிக்கலாம், நாங்க வந்து பின்னாடியும் முன்னாடியும் உதயநிதியும் இன்பநிதி பின்னாடி ஸ்டாலின் எல்லாவுடைய ஸ்டிக்கர் ஒட்டிக்கலாம். அதை தடை பண்ணது யார்? அதை நடக்க வச்ச பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதை பத்தி எங்கேயாவது பேச முடியுதா? விஜய் அவர்கள் பேசியிருக்காரா? தமிழ்நாட்டுடைய பண்பாட்டை கலாச்சாரத்தை மீட்டெடுத்தவர் மோடி நீங்க பேசியிருக்காரா? மீட்டெடுத்து கொடுத்தது யாரு? மோடி அவர்கள் தானே. இப்படி இவருக்கு இவருக்கு அதாவதுங்க நிகழ்கால அரசியலும் தெரியல, இறந்த கால அரசியலும் தெரியல, நிகழ்காலத்துல என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அவருடைய வேலை என்ன? மூணு மாசத்துக்கு ஒரு தடவை, நூறு நாளைக்கு ஒரு தடவை வெளியில வருவார். ஒரு நாங்க யார் தெரியுமா? அடங்குற ஆளா நாங்க, நாங்க உச்ச நட்சத்திரம் இவரே சொல்லிக்குவார். மக்களுக்காக நிக்கணும்னா மக்களோட மக்களை நின்றுக்கணுமா வேண்டாமா? நாற்பத்தோரு பேர் இறந்தோடையும் நான் எங்கேயும் போக மாட்டேன், முடிஞ்சா நீ அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் ஜெயில போடுறா, நான் இங்கதான் இருப்பேன், இது என்னுடைய மண், என்னுடைய மக்கள் இறந்துருக்கிறாங்க, அவங்க கூட தான் இருப்பேன் நான் அப்படின்னு சொல்ற ஒரு தலைவர். போலீஸ் சொல்லிட்டாங்க நீங்க டெல்லி சென்னைக்கு போங்க அப்படின்னு சொல்லி தனி பிளைட்டை பிடிச்சி நேரா சென்னை வந்து பனை ஒரு வீட்டுக்குள்ள போய் நான் வீட்டுக்குள்ள உட்காந்துட்டேன், என் மைண்டே சரியில்லை எப்படின்னு சொல்றவர் தலைவரா? மக்களுடைய மனங்களை படித்தவங்க தான் தலைவராக முடியும்.